பஸ்ஸில் ஒருத்தர் போய்க்கிருக்காரு, ஒரு பையனோட ஒரு அப்பா பிரயாணம் பண்ணியிருக்காரு கூட பக்கத்தில். ஒரு 10 வயசு இருக்கும்னு வைங்களேன், 8 9 வயசு 10 வயசு இருக்கும் அந்த பையனுக்கு. பிரயாணம் பண்ணிக்கிறப்ப இந்த பையன் துருதுருன்னு இருப்பாங்க சின்ன பசங்க. அப்புறம் அங்கிள் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவர் கேட்குற நீ என்ன படிக்கிற? நான் வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் அங்கிள். வெரி குட். நீங்கள்? நான் பிஹெச்டி பா பண்ணுறேன். ஃபோர்த்தோட பெருசா அப்படின்னா அவர் உடனே அப்பா ரெடி கேட்காரு சும்மா. ஏன்னா கேட்கட்டுங்க சின்ன பையன். அவர் உடனே பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சு, பிஹெச்டிங்கிறது வந்துப்பா மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் நான் பிஹெச்டி முடிச்சிருக்கேன். இது வந்து எப்படின்னா நம்ம ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்ம போகிற பஸ்லேயே வந்து இது எப்படி தயார் பண்ண முடிச்சு, இதோட டெக்னாலஜி என்ன, கியரிங் சிஸ்டம் என்ன, நிறைய சொல்றாரு. அந்த பையன் ஆச்சரியமாக கேட்டுக்கிட்டே இருக்கேன். பஸ் போய் நைட் ஒரு மோட்டல் நின்றுச்சு. அப்போ இறங்க திருப்பி திருப்பி கேள்வி கேட்டே இருக்கேன். அந்த பையனோட அப்பா வச்சுட்டே இருக்காரு. டேய், அவர் டாக்டரேட் வாங்கியிருக்காரு இதுலேயே மெக்கானிக்ஸ் இதில், நீ போய் அவரை போய் சின்ன பிள்ளை ரேஞ்சு கேள்வி கேட்கிறார். அவரும் கண்டிக்கிறார், சும்மா இருங்க சின்ன பிள்ளை போய் எல்லாம் போகிறாங்க. ஏதோ ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்றாங்க. எல்லாம் சாப்பிட்டு திருப்பி பஸ்ஸுக்கு வர்றாங்க. துரதிருஷ்டவசமாக பஸ் ஸ்டார்ட் ஆகல. பஸ் ஸ்டார்ட் ஆகணும் டிரைவரும் கண்டக்டரும் போட்டு அலம் மோதிருக்காங்க. அந்த பையன் கூப்பிட்டு சொல்கிறேன் அந்த கண்டக்டர், சார் இவர் வந்து மெக்கானிக்கல் படிச்சிருக்காரா, டாக்டர் அதில் மெக்கானிக்கல் படிச்சிருக்காரு. அவருக்கு ஒரே ஆச்சரியம். சார் நீங்கள் மெக்கானிக்கா பண்ணுறாரு. அவர் இல்லைங்க நான் பிஹெச்டி டாக்டர் பண்ணுறாரு. ஓ டாக்டர் கண்டக்டரோட புரிதலுக்கு ஏற்ற மாதிரி அவர் இறங்கி போயிட்டார். இவனுக்கு பார்க்குறேன், என்ன சொல்லுங்க அங்கிள், பஸ் ஸ்டார்ட் ஆகணும் ஏன் சொல்லுங்க அங்கிள். அப்படியே நெளிஞ்சிட்டு உட்காந்துருக்காரு. பையனோட அப்பா சத்தம் போடுற பையன் சும்மா இருடா. டிரைவர் ஒரு லோக்கலில் இருக்கிற ஒரு சின்ன பையனை கூட்டு வராரு மெக்கானிக். நைட் அந்த நேரத்தில் லேட் நைட்டில் கூட்டு வராரு. கூட்டு வந்தோன்னா ஒரு சின்ன வேலையை பார்த்து லேசாக டீசல் ஏர்லாக் இருக்கு பம்ப் பண்ணி இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்க சார். ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார், வண்டி நிறுத்தாம போங்க சார் வந்து 50 ரூபா வாங்கிட்டு போயிட்டேன். இந்த பையனுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன ஒன்றுமே தெரியாம அந்த பையனை கேட்குறேன் மெக்கானிக்கிட்ட, நீங்கள் வந்து பிஹெச்டி படிச்சிருக்கீங்களா? இல்லைப்பா. அப்படின்னா என்னன்றாங்க. இல்லை நீங்கள் வந்து டாக்டரா? டேய் நானே உடம்பு முடியல, நான் அறிவு இருக்கா, வண்டி ரிப்பேர் பார்க்க வந்து என்ன போய் டாக்டர் இல்லை அவர்லாம் தங்கில் அப்படிலாம் சொன்னாரு, பஸ்ஸை பற்றி எல்லாம் தெரியும் தெரியல பண்ணிட்டாங்க போயிட்டான். வந்து உட்காரும்போது அந்த பெரியவர்கிட்ட உட்காரும்போது சொல்கிறேன், புரிஞ்சிருச்சு அப்படின்னு. இவருக்கு இந்த பிஹெச்டிக்கு ஒரே சந்தேகம், என்ன புரிஞ்சுன்றேன், அவன் வைக்கிறானா வேறமா வந்து தம்பி என்ன புரிஞ்சு உனக்குன்னு கேட்குறாரு. இல்லை படிப்பு வந்து நிறைய படிச்சிருந்தா, பெரிய ஒரு லெவலுக்கு படிச்சிருந்தா, அளவுக்கு மீறி படிச்சிருந்தா, அறிவு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து சம்பளம் கூட, ஆனால் வேலை தெரியாது. ரொம்ப கீழ்மட்டமாக வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் கம்மி, ஆனால் வேலை தெரியும், அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். இந்த சம்பவம் எதை நமக்கு ஞாபகப்படுத்துதுன்னா, பெரிய பெரிய வல்லுநர்கள் வந்து மக்களோட குறைகளை வந்து தீர்க்கிறேன் பேர் வழின்னு சொல்லி ஏதோ ஒரு ரூபத்தில் போய்க்கிட்டாங்க. அடிமட்டத்தில் நம்மள மாதிரி ஒரு யூடிகே குழுமத்தில் சக பணியாளர்களுக்கு என்ன பிரச்சனை, நம்ம பிஹெச்டியும் கிடையாது, லோக்கல் மெக்கானிக்கும் கிடையாது, சக பணியாளர்களுக்கு என்ன ட்ரபிள் வரும், அவங்களுக்கு யார், நம்ம யார் முதல்ல, நம்ம வந்து பிஹெச்டியா, லோக்கல் மெக்கானிக்கா, இல்லை டிரைவரா, இல்லை ஆலோசகரா இப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள்ட்ட கொண்டு போய் இப்போ நம்ம செய்யறோம்ன்ற பேரில் வீம்புக்கு இன்னொருத்த ஒரு விஷயத்தை செய்கிறாங்கன்னா அதில் வந்து அவ்வளோ உயிரோட்டம் இருக்காது. இதுக்கு என்ன செய்யணும்னா, அடுத்தவன் யாரு, நமக்கு ரிசீவ் பண்ணுறது யாருன்றதை விட முதல்ல நம்ம யாருன்றதை டிசைட் பண்ணணும். இறைவனோட கிருபையில அந்த நம்ம யாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்தவன் யாரு, அவனுக்கு என்ன தேவைப்படுங்கிறது நமக்கு தெரியும். இது பெரிய ஒரு கஷ்டமான ஒரு கலை இது. நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிறது. நம்ம யாரும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஒரு டெய்லர் வச்சிருக்கோம், நம்ம ஒரு ஓனர், நம்ம கற்று, நமக்கு வந்து கஸ்டமர் அப்ரோச் பண்ண தெரியும். இது எல்லாத்தையும் விட இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பர்சனலாக நம்ம யார், நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோமே, யூடிகே இந்த சங்கத்தில் வந்து யார் இணையணும் அப்படின்னா, எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு நம்ம இணைக்கிறத விட லைக் மைண்டட் பீப்புள், ஒத்த சிந்தனையாளர்கள் இருக்காங்களா, அவரோட ஒற்றை நோக்கம் என்ன இருக்கணும்னா, நம்ம கொண்டு இருக்க மாதிரி இந்த கலை என்றும் அழியக்கூடாது. இந்த கலை மக்களை வாழ வைக்கும் கலை. இந்த கலை வந்து யாரையும் துவண்டு போக செய்யாத ஒரு கலை. உலகம் முடிகிற வரை இருக்க கலை. இந்த கலையில நம்ம யார்? இந்த கலையை வந்து நம்ம கத்துக்கிட்டோமா முழுசா? நமக்கு தெரியுதா? நமக்கு தெரியுதுங்கிறத விட நமக்கு சொல்லித்தர தெரியுதா? இதெல்லாம் பார்த்துட்டு வரணும். அப்படி பார்த்துட்டு வந்து இன்னைக்கு வரை நம்ம சக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரே காரணம் நம்ம யாருன்றதை நம்ம ஓரளவுக்கு அலசி பார்த்துக்கோம். இன்னும் இது மாதிரி நம்ம தான் செய்யணும்ல. அந்த சேவையை எல்லாரும் செய்யட்டும், சந்தோஷமா மட்டும் எல்லாரும் பண்ணட்டும். அதுக்கு முன்னாடி ஒரு உரைகள், who am I, நான் யார், என்னால் என்ன முடியும், இந்த சமுதாயத்துக்கு என்னால் என்ன செய்ய முடியும், முதல்ல நான் திருப்தி அடைந்தனா, நான் திருப்தி அடைஞ்சிட்டு பிறருக்கு வந்து திருப்தி அடைகிற இடத்தை காமிக்கிறேனா, அந்த வழிமுறையை வந்து நான் வந்து பின்பற்ற சொல்றேனா, அது சரியான பாதையில் வழி நடத்துறேனான்றதை தெரிஞ்சுக்கிட்டு வழி நடத்துகிற நமது யூடிகே குடும்பம் மாதிரி இந்த நான் யாருங்கிறத பர்சனலாக ஒவ்வொருத்தரும் வீடுகளையும் பர்சனல் சுய வாழ்க்கையிலையும் சிந்திச்சு செயல்பட்டோம்னா நிச்சயமாக இந்த வாரம் மட்டுமல்ல வாழ்க்கையில் அனைத்து நாட்களும் பிரகாசமாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.